இதற்கு பலர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அடையாளங்கள் இருக்கக்கூடாது. குடிகள், குடி என்பது அடையாளம், குடி என்பது மரபு, குடி என்பது பண்பாடு, குடி என்பது வரலாறு, அதை அழிக்கவே முடியாது என்று நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இன்றைக்கு ஈழத்தை கூட எடுத்துக்கொள்ளலாம். தேசிய தலைவர் சாதியை ஒழித்து விட்டார் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர் குடி அடையாளங்களை பேணி காத்தார், குடிகளுடைய பண்பாடுகளை வரலாறுகளை பேணி காத்தார். அவர் சாதி ஆதிக்கத்தை, சாதி வெறித்தனத்தை தான் ஒழித்து முடித்தார். இதை எமது உறவுகள் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கும் குடிகளுக்கான கட்டமைப்பு ஈழ மண்ணிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஈழத்தில் நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் தடுக்கி விழுந்தால் கூட வண்ணான்குளம் என்கிற ஊர் பல ஊர்கள் இருக்கிறது, நாவிதன்வெளி என்கிற ஊர் இருக்கிறது, தச்சன் மருதமடு என்கிற ஊர் இருக்கிறது, பாண்டியன் குளம் என்கிற ஊர் இருக்கிறது, பாண்டியன் தாழ்வு என்கிற ஊர் இருக்கிறது, பள்ளன் கோட்டை என்கிற ஊர் இருக்கிறது, மள்ளன் குளம் என்கிற ஊர் இருக்கிறது, கோணார் பண்ணை என்கிற ஊர் இருக்கிறது. இவ்வாறாக பல்வேறு தமிழ் குடிகள், உடையார் கட்டு என்கிற ஊர் இருக்கிறது, செட்டியார் கண்டல் என்கிற ஊர் இருக்கிறது, மறவன் புலவு என்கிற ஊர் இருக்கிறது, தேவர் குளம் என்கிற ஊர் இருக்கிறது, தேவேந்திரன் முனை என்கிற ஊர் இருக்கிறது. இவைகளெல்லாம் சாதி பெயர்கள் அல்ல, இவைகளெல்லாம் சங்க கால இலக்கிய பெயர்கள், தமிழ் இலக்கியங்களில் இருக்கக்கூடிய பெயர்கள். இதை யாரும் ஒழித்து விட முடியாது. இந்த வரலாற்று பேருண்மையை விளங்கிக் கொண்டால் மட்டும்தான் இங்கே தமிழ் தேசிய ஓர்மையை நாம் ஏற்படுத்த முடியும். குடிகள் அடையாளத்தை, குடிகள் என்பது வரலாறு, பண்பாடு, அதை ஒழிக்க முடியாது, ஒழிக்க கூடாது. அது பேணி பாதுகாக்கப்பட வேண்டியது. இங்கு அகற்றப்பட வேண்டியது சாதிய காழ்ப்புணர்வு, சாதிய வன்மம், சாதிய வெறித்தனம். அதை எது தகர்க்கும் என்றால் தமிழ் தேசியம் என்கிற அரசியல் களத்தில், பொது நீரோட்டத்தில் அன்பிற்குரிய சகோதரர் ராமச்சந்திரன் நம்முடைய சொன்னதை போல தமிழனாக உணர்ந்து பார், உனக்கு அதுக்குள்ள அதெல்லாம் கடந்துருவேன். அந்த உணர்வை ஊட்டுவதற்கு தான் நாம் அரும்பாடுபட்டு வருகிறோம். இதை எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசியம் என்றால் என்ன? வரலாற்றின் அடிப்படையில் மொழியை முதன்மையாக கொண்டு அதன் பண்பாட்டை தன்னகத்தே கொண்ட ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கோரும் கோட்பாடுதான் தமிழ் தேசியம். எனவே வரலாறு என்றாலே நீங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்கிற ஐந்திணை கோட்பாடு தான். அதற்குள் தான் தமிழருடைய வேர்களும் விழுதுகளும் பின்னி பிணைந்து கிடக்கிறது. இதையெல்லாம் யாராலும் ஒழிக்க முடியாது. அப்படி சொல்லுவது ஏமாற்றுத்தனம். எனவே சொல்லுகிறவர்கள் யார் என்று நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே வரலாற்றின் அடிப்படையில் தான் குடிகள் வழியில் தமிழ் தேசியத்தை தான் நாம் இங்கே கட்டமைக்க முடியுமே ஒழிய, இல்லை என்றால் இனம் தமிழர்கள் யார், தமிழர் இல்லாதவர்கள் யார் என்று கூட நாம் இனம் காண முடியாது. அந்த இனம் காணுவதற்கு நமக்கு குடி அடையாளம், மரபு அடையாளம் கட்டாய தேவையாக இருக்கிறது. அதை ஒரு அடையாளமாக, மரபாக, பண்பாடாக, வரலாறாகத்தான் பார்க்க வேண்டும் ஒழிய அதை வன்மத்தோடு பயன்படுத்துகிற அந்த போக்கு தான் கைவிடப்பட வேண்டும். எனவே இன்றைக்கு நிலவுகிற அரசியல் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் தான் ஆளுமைக்கு வர வேண்டும், ஆண்டு கொண்டு இருந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே இந்திய தேசிய அரசியல் கோலோச்சுகிறது. இல்லாத திராவிட அரசியல் இங்கே ஆட்சி கட்டிலே இருக்கிறது. அதற்கு துணையாக தலித் அரசியல் என்று ஒரு கேவலமான அரசியல் இங்கே முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த மூன்று கருத்தியல், பொய் கருத்தியல், ஆரியம், திராவிடம், தலித்தியம் என்கிற மூன்று பொய் கருத்தியலும் தமிழ் தேசியத்தினுடைய பகை கருத்தியல் என்பதை, பகை அரசியல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மூன்றோடும் நாம் பொருத வேண்டிய தேவை இருக்கிறது. மூன்று கருத்தியலோடு நாம் பொருத வேண்டிய தேவை இருக்கிறது. பலரும் கேட்கிறார்கள், திராவிடத்தை ஏன் அழிக்க வேண்டும், ஏன் ஒழிக்க வேண்டும்? இங்கே தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு வரை தீண்டாமையை கடைபிடித்துக் கொண்டு அதை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடியது திராவிடம், திராவிட இயக்கம், திராவிட கட்சி. வெளிப்படையாக சொல்ல முடியும், பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக சொல்ல முடியும். எனவே தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும். அதுபோல் சாதி ஆதிக்கம், சாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது, சாதிய கலவரங்களை இந்த மண்ணிலே நடத்தியது அதிமுகவும் திமுகவும். திராவிடம் என்கிற போர்வையிலே தென் தமிழகத்தில் திட்டமிட்டு அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டது. உங்களுக்கு கொடியங்குளம் கொள்ளை, தாமிரபரணி படுகொலை, பரமக்குடி துப்பாக்கி சூடு என்று தமிழர்களை அடித்தும் சுட்டும் வீழ்த்திய அந்த படுகொலைகள் தமிழர்கள் நம்முடைய பார்வையில வந்து பள்ளர்கள் தானே சாகுறான், இல்ல பறையர்கள் தானே சாகுறான், இல்ல இவர்களுக்குள்ளதான மோதிக்கிட்டு இருக்கான், நம்ம பார்த்துட்டு இருக்கான். அவர்களின் பார்வையில் இவர்கள் தமிழர்கள், நாம் தமிழர் அல்லாதவர்கள். திராவிடம் என்று ஆட்சி செய்தவர்கள் தமிழர் அல்லாதவர்கள். அப்ப தமிழர்கள் எங்கெல்லாம் ஒன்று கூடுகிறார்களோ, அது சமூக அமைப்பாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ் தேசிய அமைப்பாக இருந்தாலும் சரி, எந்த வழியில் ஒன்று கூடினாலும் அதை வந்து சிதைப்பார்கள், அதை ஒடுக்குவார்கள், அதிகாரத்தை பயன்படுத்தி அதை ஒடுக்குவார்கள். இப்படிப்பட்ட பல்வேறு சாதிய கலவரங்களை உருவாக்கியவர்கள் திராவிடர்கள். எனவேதான் சாதி ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும், சாதி இறுக்கத்தை ஒழிக்க வேண்டும், சாதி வெறித்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு துணையாக நிற்கக்கூடிய திராவிடத்தை நாம் ஒழித்தாக வேண்டும். திராவிடத்தை ஒழிச்சாச்சுன்னா அங்க சாதி வெறித்தனம் ஒழிஞ்சிடும், தமிழர்கள் ஓர்மை ஏற்பட்டுரும். அதுபோல மது ஒழிப்பு, மதுவை ஒழிக்கணும்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மதுனுடைய உற்பத்தி ஆலைகளை நடத்துகிறவர்கள் திராவிட கட்சியை சார்ந்த பினாமிகள். அவர்கள் நேரடியாக நடத்துறாங்க, பினாமிகளை வச்சு நடத்துறாங்க. எனவே மது உற்பத்தி ஆலைகளை ஒழிக்காமல், சாராய தொட்டிகளாக இருக்கக்கூடிய திராவிடத்தை தட்டி நொறுக்காமல் இங்கே வந்து மதுவை ஒழிக்க முடியாது. எனவே மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் வந்து திராவிடத்தை ஒழித்தாக வேண்டும். இவ்வாறாக அனைத்து வகையான தீங்குகள். மது ஒழிப்பு என்பது ஒரு இன அழிப்புக்கான பெரும் திட்டம். அது சாதாரணமான வேலை கிடையாது. மண்ணில் கள்ளிப்பாலை ஊற்றிக் கொள்ளுகிறார்கள். தாய்ப்பாலை குடிக்கக்கூடாதுமா, கள் இறக்கக்கூடாது, பதநீர் இறக்கக்கூடாது. உலகத்தில் எந்த நாடுகளிலும் கள் இறக்கக்கூடாது என்று தடை கிடையாது. அண்டை மாநிலம் பாண்டிச்சேரியில தடை கிடையாது, ஆந்திராவில் தடை கிடையாது, கேரளாவில் தடை கிடையாது. இங்கே மட்டும் தடை. ஏனென்றால் இங்கே திராவிட சாராய கடை தெரு தெருவாக நிறுவப்பட்டிருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் 300 ஆண்டுகள் வாழ்ந்ததாக சித்த மருத்துவம் சொல்லுகிறது, 200 ஆண்டுகள் வாழ்ந்ததாக ஆதிச்சநல்லூர் அகழாய்வு சொல்லுகிறது. நாம் அறிய 100 130 வயது வரை நம்முடைய தாத்தா பாட்டிகள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு 60 65 வயதை தாண்ட முடியவில்லை. நாம் மரணித்துக் கொண்டிருக்கிறோம். முதல் காரணம் திராவிட சாராயம். அடுத்து உணவு முறையை ஒழித்திருக்கிறார்கள். நம்முடைய இயற்கை உணவு முறையை முற்றுமுழுதாக ஒழித்திருக்கிறார்கள். நம்மை ஒரு மாயைக்குள், மயக்கத்திற்குள், நாகரிகம் என்கிற பெயரிலே நஞ்சை உண்ண வைக்கக்கூடிய நிலையை இந்த திராவிட ஆட்சியாளர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்கள் தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்வை மீட்பதற்காக, நம்முடைய வாழ்வை காப்பதற்காக நாம் திராவிடத்தை ஒழித்து தமிழர் அரசை இந்த மண்ணிலே கட்டி எழுப்ப வேண்டியது காலத்தின் தேவை என்பதால் தான் இந்த திராவிட ஒழிப்பு மாநாட்டினை தமிழர் குடிகள் கூட்டமைப்பு இந்த மண்ணிலே நடத்தி கொண்டிருக்கிறது. ஐயா சொன்னதை போல இந்த மாநாட்டை நடத்த தொடங்கியவுடன் திராவிட ஒழிப்பு மாநாடு, அதுவும் தமிழர் குடிகள் கூட்டமைப்பு, உலக ஒருங்கிணைப்பாளர் செந்தில் மள்ளர் கொதிச்சுட்டான். யாரு? தெலுங்கர்கள் கிடையாது, திராவிடர்கள் கிடையாது, கொதிச்சவங்க எல்லாம் தமிழ் தேசியவாதி. கொதிச்சவங்க இவன் தான் ஆகாவணி பேர கையாலாக வேக களத்தில் நிற்பவனை நீ கீழுறுப்பு வேலை செய்து இந்த வேலை செய்ய விடாம தடுத்தா யாரா செய்வா அந்த வேலையை? எத்தனை பேரும் ஊடகங்கள் எல்லாம் கடந்த மாநாட்டை எப்படி செய்தியை பரப்பினார்கள் நீங்க அறிவீங்க. ஏன்னா அந்த அந்த கீழ்மையான அரசியலை வந்து நம்ம பொது வெளியில பேச வேண்டிய தேவையில்லை. இவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனை தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்துறாங்க, தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள். இவர்கள் களைந்தெடுக்கப்பட வேண்டிய களைகள். எனவே தமிழ் கூர்ந்த அலுவலகத்தில் வாழக்கூடிய தமிழ் பெருங்குடி மக்கள் இந்த தமிழ் நிலத்தில் தமிழ் தேசியம் என்று பேசக்கூடியவர்களில் களைகள் எது, பயிர்கள் எது என்பதை இனம் கண்டு கொண்டு பயிர்களை நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும், களைகளை பிடுங்கி எறிய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் நான் முன்வைக்கிறேன் இந்த மாநாட்டின் ஊடாக.
இயக்கம் தொடங்குவதற்கு முன்பாக இருந்தே நான் ஒரு தமிழ் தேசிய உணர்வாளராக அண்ணன் அரிமாவளவனால் பயிற்றுவிக்கப்பட்டு, அக்கா வனச்செல்வி அவர்களால் வழிநடத்தப்பட்டு, தமிழ் தமிழர் என்ற இந்த மண்ணிலே சொல்ல முடியாத ஒரு நிலை நெருக்கடி ஏற்படுகிற போது, ஈழத்தில் நம்முடைய தலைவர், தேசிய தலைவர் களத்திலே களமாடி கொண்டிருக்கக்கூடிய காலம், காட்டிலே மாவீரன் வீரப்பன் அவர்கள் களமாடி கொண்டிருக்கக்கூடிய காலம், அவருடைய பெயரையோ படங்களையோ உச்சரிக்க முடியாத நிலைக்கு அச்சுறுத்தப்பட்ட காலம், அந்த காலகட்டத்தில் தான் தமிழர்கள்.